நாயனார்னு ஒரு BHL ஒரு தொடர்பாளர், அவரே கேள்வியை சீடரே கேட்க சொல்லியிருக்காரு. ஓம் அகத்தீசாய நமக. வேற்று மதங்களில் ஒரே கடவுளை நிலையாய் வழிபடுகின்றனர். நமது ஏற்றமிகு இந்து மதத்தில் இத்தனை வேறு கடவுள்கள் ஏன்? எளிய விளக்கம் தருக ஐயா. ஓம் அகத்தீசாய நமக. சிவமகா வாலைச்சித்தரை போற்றி.
இது எத்தனையோ ஞானிகள் வந்து இதுக்கு விளக்கம் கொடுத்துட்டாங்க. இந்து நம்ம இந்த வழிபாட்டு முறைகள்லாம் ஏன் இத்தனை கடவுள் இருக்காங்க அப்படின்னு வேணால், ஏன் இத்தனை அவதாரங்கள் தேவை அப்படிங்கிறத வேணால் கேட்டுக்கிடுவோம். என்ன வேற்று மதங்கள் எல்லாம் ஒரே மதம், வேற்று மதங்கள் அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்ம போக வேண்டாம். ஏன் இத்தனை கடவுளோட ரூபங்கள் வச்சு வழிபடுதோம் அப்படிங்கிறத உயர்ந்த விஷயத்தை நம்ம கையில் எடுத்துக்கிடுவோம். அது இறைவன்கிட்ட இருந்து பல விஷயங்களுக்காக பகிரப்படுகின்ற விஷயங்கள். ஏன் சிவட்ட இருந்து எல்லாமே சிவத்திலிருந்து அவதாரம், பிரபஞ்சத்திலிருந்து அவதாரம், இயற்கையில் இருந்து அவதாரம் எடுத்தவங்க தான் எல்லாரும். எல்லாம் ஒரு காரண காரியங்களுக்காக அகத்திய பெருமான் திருவாயிலே இருந்து அற்புதமாக அத்தகைய உரையை கேட்டு மகிழ்வோம். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அருட்பெரும் ஜோதி நிலை தவழும் ஆற்றல் கொண்ட வெண்மை நிலைதனில் உலகோர்க்கு நல் நிலைதனை தூய ஆன்மீக இறை நிலைதனை ஜோதி வடிவமாக பரப்பி தன் ஆன்மீக தத்துவத்தோடு வாழ்ந்த அற்புதமான ராமலிங்க அடிகளாரினுடைய ஆற்றல் கொண்ட தான தர்ம அன்னதான நிலைகளுக்குள்ளிருந்து அகத்தியன் யாம் நல் ஆசிகள் யாவருக்கும் வழங்கி
அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு ஆற்றல் தனித்தனியாக நம்முடைய மதம் என்று கூறுவது சாலச் சிறந்தது அல்ல. மதம் என்று கூறுவதே சாலச் சிறந்தது அல்ல. இறையினுடைய பேராற்றல் கொண்ட ஆளுமைகளில் இருந்து, இறை ஆளுகின்ற ஆளுமை நிலையிலிருந்து இத்துணை ஆற்றல்கள் எவ்வாறு தனித்தனியாக பிரிக்கப்பட்டு ஆங்காங்கு வணங்கப்படுகின்றன என்ற வினாவை தொடுக்க அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கு.
அகத்தீசாய நமக.
அம்மதம் இம்மதம் என்கின்ற வார்த்தைகளுக்கே உயர் இறை ஆன்மீக தத்துவத்தை உணர்ந்தவனுக்குள் இருந்து எழுகின்ற வார்த்தை அல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு நிலை கடந்தவனுக்கு மதம் ஒரு நிலை அல்ல, மதம் ஒரு பொருட்டல்ல, வடிவம் ஒரு பொருட்டல்ல. இறை ஒருவனே ஒரு ஜோதியாய் எரிந்து கொண்டிருக்கின்றான். அஜோதி பஞ்சபூதங்களின் ஆற்றலின் ஒட்டுமொத்த ஆற்றலாய் அது எரிந்து கொண்டிருக்கின்றது. அது எங்கு எரிந்து கொண்டிருக்கின்றது? ஒவ்வொருவர் சரீரத்திற்குள்ளும் சிவஜோதி எரிந்து கொண்டிருக்கின்றது.
அத்தகைய சிவஜோதியை உணர்ந்தவன், சிவஜோதியே ஆற்றல், பிரபஞ்ச ஆற்றல், பஞ்சபூத ஆற்றல் என்று உணர்ந்து கொண்டவனுக்கு இத்துணை ஆற்றல்கள் அவசியம் இல்லை, இத்துணை ஆலயங்கள் அவசியம் இல்லை, இத்துணை வழிபாடுகளும் அவசியம் இல்லை என்று அகத்தியன் உரைப்பதற்காக வள்ளலாரினுடைய வார்த்தையை உரைத்தோம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
ஜோதி ஒன்று, இறை ஒன்று, ஒளி ஒன்று, அதிலிருந்து வரும் சப்தம் ஒன்று. பஞ்சபூதங்கள் என்பது அனைவருக்கும் பொதுவானது. பஞ்சபூதங்களில் ஒரு பூதம் உடலிலிருந்து கிளம்பிவிட்டால் அவன் நடைப்பிணமாக திரிவான். அதுபோல பஞ்சபூதங்களை ஒட்டுமொத்தமாக உணர்ந்து தானே ஒட்டுமொத்த வடிவம் சிவம் உள்ளுக்குள் அமர்ந்துள்ளார் என்பவனுக்கு இது போன்ற வினாக்கள் என்பது உதிர்க்க வேண்டாம் என்றும் அகத்தியன் உரைத்து இவ்விளக்கத்தினையும் உரைத்து அதற்குரிய பதிலினையும் யாம் உரைக்கின்றோம் அகத்தியன். சிவம் நற்பயணங்கள் மேற்கொள்கின்ற பொழுது சிவம் ஓராற்றல், பேராற்றல், உன்னத ஈரேழு 14 லோகங்களில் உள்ள அத்துணை ஆற்றலையும் ஒட்டுமொத்தமாக வைத்திருக்கும் ஆற்றல் என்பது அனைவருக்கும் புரியும். சித்தன் உரைத்தவாறு யாவருக்கும் தெரியும். உயர் இறை ஆன்மீக நிலையை உணர்ந்தவன், உண்மையை உன் மெய்க்குள் இருந்து அவனவன் மெய்க்குள் இருந்து உணர்ந்தவனுக்கு இதுவே உண்மை ஆன்மீக நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சிவம் தோன்றும் பொழுது நான்கு சிவத்தோடு இணைந்த நான்கு ஆற்றல்களை ஆங்காங்கு அனுப்பி வைத்து அதனதன் பணிகளை செய்வதற்காக பணித்தார். சிவம் ஒன்று, காலதேவன் ஒன்று, சக்தி தேவி ஒன்று, யாம் ஒன்று. யாம் எனில் சிவமே. சிவத்திற்குள்ளிருந்து எம்மை பணியாற்ற ஆற்றலாய் சித்தன் உரைத்தவாறு வடபகுதி தாழ்ந்து தென்பகுதி உயர்ந்தது எதற்காக? உலகோர்க்கு நல்நிலையை பறைசாற்றுவதற்காக, எம்மை அங்கிருந்து அனுப்புவதற்காக சூட்சமமாக ஆடிய திருவிளையாடல் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். உலகோர்க்கு நல் ஆன்மீக நிலைதனை கற்றுக் கொடுப்பதற்காக ஆங்காங்கு அமர்ந்து நல் சித்தர்களை உருவாக்கி சித்த நிலைகளை உருவாக்கி தென்பகுதி நோக்கி வருகின்ற பொழுது அனைத்து தலங்களும் சிவதலங்களாக மாற்றப்பட்டிருக்க வேண்டும் என்ற அற்புதமான நிலைதனை உருவாக்குவதற்காக அவன் ஆடிய திருவிளையாடல் தேவியின் திருமண கோலத்திலிருந்து என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு சிவத்தால் அனுப்பப்பட்ட அத்துணை ஆற்றல்களும் அவரவர்களுக்கென்று தனித்தனியான ஆற்றல்களை பிரித்து கொடுத்து ஆங்காங்கு அவரவர்கள் பயணத்தின் போது அமர வைத்த தலங்களில் அமர்ந்த ஆற்றல்களே இத்துணை ஆற்றல்களும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அத்துணை ஆற்றல்களும் அமர்ந்திருந்து அவரவர்களுக்குரிய பணிகளை செய்வதற்கு அவர்களால் பிரிக்கப்பட்ட ஆற்றல்களே ஒவ்வொரு ஆற்றல்களும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஒரு நிறுவனம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு நிறுவனத்தின் தலைவன் அந்நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கின்றான். அவன் ஒருவனே அத்துணை பணிகளையும் ஆற்ற முடியுமா? ஒரு நிறுவனத்தில் அத்துணை இல்லங்களுக்கும் அத்துணை தலங்களுக்கும் அத்துணை பணிகள் செல்கின்ற இடங்களுக்குள்ளெல்லாம் அவன் சென்று ஆற்ற முடியுமா? ஆனால் கட்டுப்பாடுகள் அனைத்தையும் அவன் ஒற்றை விரலுக்குள் வைத்திருப்பான். இதுவே உண்மை, இதுவே சாலச் சிறந்த உண்மை, சத்தியமான உண்மை அல்லவா? அதுபோல ஒரு நிறுவனத்தை, பிரபஞ்சத்தை நடத்துகின்ற அற்புதமான தலைவனாக எம்பெருமான் அண்டபிரான் பிரம்மாண்ட நாயகன் அமர்ந்திருந்து ஆற்றுகின்ற பணிகளுக்காக நிர்வகிக்கப்பட்ட அத்துணை ஆற்றல்களே ஆங்காங்கு அமர்ந்திருக்கும் ஆற்றல்கள். சிவனை நோக்கி தவமிருந்து சிவத்தின் ஆற்றலை எல்லாம் பெற்று சிவத்தின் மூலமாக பெற்ற ஆற்றலை அவன் நல்நிலையில் பயன்படுத்துகின்ற பொழுது அவனுக்குள் சிவமிருந்து பணியாற்றுவார். ஆனால் அவன் சிவத்திடமிருந்து பெற்ற தவ ஆற்றலால் எதிர்நிலையாக பிரபஞ்சத்திற்கு எதிராக சிவத்தால் படைக்கப்பட்ட மானிட இனங்களுக்கும் தேவர்களுக்கும் சித்தர்களுக்கும் எதிராக ஒரு ஆற்றல் பயன்படுத்தப்படுகின்றதோ அவ்வாற்றலை வீழ்த்துவதற்கு சிவத்தின் ஆற்றல் பிரிந்து செல்கின்றது. அவ்வாறு பிரிந்து சென்ற உத்தம ஆற்றல் கொண்ட, உயர் ஆற்றல் கொண்ட, பேர் ஆற்றல் கொண்ட, பிரபஞ்ச ஆற்றல் கொண்ட அற்புதமான திருமுருகன் ஒரு ஆற்றலாய் கிளம்பினான் அவனுக்குள் இருந்து. அவ்வாறு அவனுக்குள் இருந்து பிரிந்த ஆற்றல்கள் அறுபடை வீட்டு ஆற்றலாக அமர்ந்து அவன் அமர்ந்த தலங்கள் எல்லாம் பெரும் தலங்களாக மாற்றப்பட்டு 27,000 கோடி தலங்களில் முருகப்பெருமான் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றான். சூட்சமத்தில் ஈரேழு 14 லோகங்களில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். வேல் பகிர்வு விழா நடந்ததே பிரபஞ்சமகா சிவசபையிலே, சித்த சபையிலே. அவ்வேல் பகிர்வு விழா எவ் ஆலயத்திற்காக பகிரப்பட்டது? ஒரு ஆலயத்திற்கா அல்ல. சம்ஹார நிகழ்வு நடத்திட்ட 27,000 கோடி திருமுருகப் பெருமானுடைய தலங்களுக்கும் சிவமகா வாலைச்சித்தன் கரத்திலிருந்து திருமுருகன் பெற்று நடத்திய சூரசம்ஹார விழாவாகும் அவ்விழா. அவ்விழாதனில் கலந்து கொண்டோர், விழாதனில் கலக்க முயற்சித்து வர முடியாதோர், விழாதனை பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக கண்டோர், பிரபஞ்சமகா சபையினுடைய திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜையை இயல்பு நிலையில் நேரடியாக கண்டோர், அச்சாதனத்தின் மூலமாக கண்டோர் யாவருக்கும் சூட்சமமாக அன்றைய நாள் வேல் பகிரப்பட்டது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு பகிரப்பட்ட வேல் ஒவ்வொருவனுடைய சீடன் சரீரத்திலும் ஒவ்வொரு மானிடன் சரீரத்திலும் புகுத்தப்பட்டு விட்டது. அவ்வேலினை அவன் பயன்படுத்துகின்ற தன்மைக்கு ஏற்றவாறு அது சம்ஹார நிகழ்வு நிகழ்த்தும். எவ்வாறு எதனை வீழ்த்தும்? அது அவனுக்குள் இருக்கும் காம குரோத லோப மதமாச்சரியம் என்னும் அற்புதமான அத்தகைய ஆற்றல் தனை கொண்டு அத்துணையும் சம்ஹார நிகழ்வு நிகழ்த்துகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அவ்வாறு சம்ஹார நிகழ்வு நிகழ்த்துவதை ஒருவன் உணர்ந்து கொண்டு அதிலிருந்து எவ்வாறு விடுபட்டு விடுபட்டு வேறுபட்டு பிரிந்து நிற்கின்றானோ அவனுக்குள்ளிருந்து அது பிரிந்து நிற்கின்ற பொழுது சிவம் உள்ளுக்குள் இணைந்து நிற்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு ஆற்றலின் ஆற்றலாய் பேராற்றலாய் சிவத்திடம் இருந்து பிரிந்த ஆற்றலே அனைத்து ஆற்றலும் என்றும் பணியாற்றுவதற்காக ஒவ்வொரு ஆற்றலாக பிரித்தாளப்பட்டது. அவ்வாற்றலை உணர்ந்தவன், அவ்வாற்றலின் ஒட்டுமொத்த ஆற்றலை எல்லாம் வைத்திருப்பவன் சிவம் என்று உணர்ந்தவனே இவன் போல் சித்தனாய் சித்தனை வணங்கிய சீடர்களாய் அமர்கின்ற பொழுது ஒவ்வொருவரும் சிவமே. உமக்குள் இருந்து ஆற்றல் பகிரப்படும். எவரவருக்கெல்லாம் பகிரப்படும்? உமை சார்ந்து உமை வணங்கி உமை சரணாகதி அடைகின்ற நீர் செல்கின்ற பாதை நற்பாதை, நீர் நடக்கும் பாதை நற்பாதை, கற்பாதை முற்பாதையாக இருந்த போதும் எவனொருவன் வஞ்சகம் சூழ்ச்சி போட்டி பொறாமை கொண்டு உமை வீழ்த்த நினைத்தாலும் உமை இகழ்ச்சி வார்த்தை கொண்டு உமை பழித்தாலும் அத்துணையையும் சிவத்திற்கு இட்ட இத்தகைய அரளி மலர் சரங்களாக எவனொருவன் ஏற்று வலம் வருகின்றானோ அவனை சிவமாக அத்துணை பேரும் இகலோகத்தில் மரியாதை கொடுத்து மதிப்பு கொடுத்து சிவனாக மதிப்பார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு இதற்காகவே ஆற்றல் பகிரப்பட்டது. அத்துணை மதங்கள் என்று அகத்தியன் உரைக்க மாட்டோம். அத்துணை ஆற்றல்களும் சிவ ஆற்றல்களே. பன்னெடும் காலமாய் யுக யுகமாய் அங்கு அமர்ந்த ஆற்றல் சிவ ஆற்றலே. அச்சிவ ஆற்றலினை அத்தகைய தலங்களில் இருந்து வேற்று நிலை கொண்ட மானிடர்கள் அதற்குள் இருந்து புகுந்து அவர்களுக்குள் இருந்து எழுகின்ற சிவ ஆற்றலை வேற்று ஆற்றலாக நினைந்து கொண்டு அவரவர்கள் ஒரு பெயர் சூட்டி அப்பெயருக்குள் இருந்து வலம் வருகின்றார்களே, அதற்குள் அகத்தியன் யாம் செல்லவில்லை. அத்துணையும் சிவத்தின் ஆற்றல், அத்துணையும் சிவப்பிரளயம், சிவப்பிளம்பு என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.